ஆவிக்குரிய பயணம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்தை நோக்கி அவர்கள் பிரயாணப்படுகிறார்கள். அப்படி பிரயாணப்படும் பொழுது மாரா என்ற ஒரு இடத்துக்கு வருகிறார்கள். 3 நாள் அளவும் தண்ணீர் இல்லை. ஆனால் வந்து பார்த்தால் கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறது, அதுவும் கசப்பா இருக்கிறது. அந்த இடத்திற்கு மாரா என்ற பெயரை இஸ்ரவேல் ஜனங்கள் தான் வைக்கிறார்கள் என்று சொல்லி யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15:23 வாசிக்கிறோம். 24 இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள், மோசேயை நோக்கி முறையிடுகிறார்கள். மோசே தேவனை நோக்கி அவர் கூப்பிடும் பொழுது 25வது வசனத்திலே கர்த்தர் ஒரு மரத்தை காண்பித்தார் என்று இருக்கிறது. அந்த மரம் ஒன்றும் புதிதாய் முளைத்து வரவில்லை, ஏற்கனவே அங்கே ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, புதிய ஏற்பாட்டிலே 1 கொரிந்தியரோட புஸ்தகம் 2வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எழுதி இருக்கிறபடியே தேவன் தம்மிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்திலே உணரவும் இல்லை, ஆனால் தேவன் தம்முடைய ஆவியினாலே வெளிப்படுத்துகிறார் என்று இருக்கிறது. நீங்கள்